வணக்கம். இன்னைக்கு ரிஷப ராசிக்கு உண்டான சனி பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போகிறோம். அதாவது 29/3/2025 வருஷத்தில் வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி பலன் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும்? சனி பகவான் ரிஷப ராசிக்கு யோகாதிபதி. அதாவது சனி பகவான் மற்ற கிரகங்களுக்கு நல்லது செய்யறாரோ இல்லையோ, ரிஷப ராசிக்கு கண்டிப்பாக நல்லது செஞ்சே ஆவார். ஏன்னா அவர் ரிஷப ராசிக்கு கெடுதல் செய்ய மாட்டார். இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி பலன் எல்லா விதத்திலையுமே நல்ல பலன் தான். சனி பகவான் 12ஆம் இடமான மீன ராசிக்கு வருகிறார். இதனால ரிஷப ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல வர்றார். சனி கொடுப்பார் எவர் தடுப்பார் அப்படிங்கிற வாக்கியத்துக்கு தகுந்த காலம் இது. நீங்க கவலை கொள்ள வேணாம். ஏன்னா இந்த காலத்துல நீங்கள் என்னென்னலாம் நினைச்சிருந்தீங்களோ அதெல்லாம் நடக்கும். கொஞ்சம் பொறுமையா நடக்கும். வருகிற ஏப்ரல் மாதம் காலம் வரை கொஞ்சம் நீங்க பொறுமையா இருக்கணும். ஏப்ரலுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு வாழ்க்கை, புதுசாக வாழ்க்கை நீங்கள் ஆரம்பிப்பீங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 5 வருட காலங்களாவது நீங்கள் மன உளைச்சல்ல இருந்துட்டு இருந்திருப்பீங்க. நான் எதுக்குடா சரிப்பட்டு வரமாட்டேன், இல்லை நீ அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டா, நான் எதுக்குடா சரிப்பட்டு வரமாட்டேன், இப்படி விடை தெரியாத ஒரு புதிராக தான் நீங்கள் இருந்திருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையே அப்படி தான் இருந்திருக்கும். இதிலிருந்து விடுதலை கிடைக்காதா, இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இப்படி இருக்கிறோம் அப்படின்னு யோசிச்ச உங்களுக்கு இது ஒரு பொற்காலம். இந்த காலகட்டங்களில் ரிஷபராசி நேயர்களுக்கு செல்வம், புகழ், பணம் சம்பந்தப்பட்ட எந்தவித தடையும் வராது. பணத்துக்கு பஞ்சம் இல்லை. தொழில் வாய்ப்பு, வேலையில நல்ல ஒரு மாற்றம், மேலதிகாரிகள்கிட்ட நல்ல மரியாதை, குடும்பஸ்தங்கள்கிட்ட நல்ல மரியாதை, இப்படி எல்லா விதத்திலையும் நல்லது நடக்கும். ஆனால் தந்தைக்கும் மகனுக்குமான உறவு மட்டும் கொஞ்சம் பாதிக்கும். அதை மட்டும் நீங்கள் பார்த்து நடந்துக்கணும். குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் உடல் ரீதியாக சில நோய்கள் அப்பப்போ தலை காட்டும். அசைவ உணவு பிரியராக இருந்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப கடினமான உணவுகள்லாம் சாப்பிட்றத தவிர்த்துட்டு சாத்வீகமான உணவுகளை சாப்பிடுங்க. இந்த காலகட்டங்களில் பணம் வருதேன்னு ரொம்ப ஆடாதீங்க. பணம் வரும்போது அவனுக்கு எதுவுமே தெரியாது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். சனீஸ்வரன் நீதிமான், பணத்தையும் கொடுப்பாரு, கடைசியில் உன்னை தண்டிப்பார். அதாவது இந்த காலகட்டத்தில் நிறைய ஆசைகளை உண்டாக்கும். உங்களுக்கு காதல் வயப்படலாம், காதல்கள் கைகூடும் நேரம். திருமண தடைகள்ங்கிறது சனி பகவான் என்பவர் வந்து திருமணத்திற்கு உரியவர் அல்ல, ஆனாலும் கை கூட வைப்பார். இந்த மறு திருமணம், பொண்ணு இப்போதான் பார்த்துட்டு இருக்கோம், கை கூடுமானா கண்டிப்பாக கூடும். இந்த காலகட்டங்கள் நல்லா இருக்குது. முக்கியமாக தந்தை வழி சொத்து, தாய் வழி சொத்து, பூர்வீக சொத்து, நீதிமன்றத்தில் கேஸ் இருக்குங்க, சொத்து பிரச்சனை போயிட்டு இருக்குது, இதற்கெல்லாம் ஒரு விடுவு காலம் கண்டிப்பாக வரும். இது ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு இந்த அறிகுறி தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சொத்து சேருங்க. அதை மட்டும் நான் வந்து ஆணித்தரமாக சொல்கிறேன். நீங்கள் வாழ்க்கையில் நான் வந்து ஒரு தொழில் தொடங்கணும், நான் வந்து ஒரு போட்டு வாங்கணும், நான் வந்து ஒரு மாடி வீடு கட்டணும், நான் வந்து ஒரு வெளிநாடு போகணும், நான் உயர்கல்வி படிப்பு படிக்கணும், இப்படி உங்கள் மனசில் என்னென்னலாம் திட்டங்கள் போட்டிருந்தீங்களோ அது எல்லாம் கைகூடக்கூடிய காலம் இது. இந்த ரிஷபராசிக்கு உண்டான சனி பெயர்ச்சி பலன் என்பது பொது பலன் தான். ஆஹா, சூப்பராக இருக்கு நமக்கு, நம்ம எல்லாம் செய்யலாம்னு செய்யக்கூடாது. மற்ற கிரகங்களுடைய தன்மைகள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்தாற் போல வாழ்க்கையில செயல்படுங்க. வெற்றி உங்க பக்கம்தான். வயதானவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்க தான தர்மங்கள் நிறைய செய்யுங்க. இல்லாதப்பட்டவங்களுக்கு செய்யுங்க. காக்கைகளுக்கு உணவு அளிங்க. வாயில்லா ஜீவன் எதுவாக இருந்தாலும் உணவு அளிங்க, அது நல்லது. சுக்கிர பகவான் தான் உங்களுடைய அதிபதி. இந்த ரிஷபராசிக்காரர்களுடைய அதிபதி சுக்கிர பகவான். அவரை எக்காரணம் கொண்டும் மறந்துடாதீங்க. அதே போல ஆஞ்சநேயர் வழிபாடும் பைரவர் வழிபாடும் உங்களுக்கு ரொம்ப நல்லது தரும். நான் இதுக்கு மேல இந்த ரிஷபராசினருக்கு சொல்வதற்கு ஒண்ணுமில்லை. ஆக மொத்தத்தில் ரிஷபராசி அமோக ராசி, அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.